வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி மாத கிரக அமைப்புகளின்படி கும்பராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசியிலேயே இருக்க மாதம் பிற்பகுதியில் சூரியன் மற்றும் புதனுடைய சேர்க்கை இருக்கும். அதனால் கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சுறுசுறுப்போடும் கலகலப்போடும் காணப்படுவாங்க. கும்பராசிக்காரங்க இந்த மாதம் எல்லா விஷயங்களையுமே ரொம்பவுமே ஆக்டிவாக இருப்பாங்க. பேச்சிலையும் செயல்லையும் கலகலப்பு தன்மை அதிகம் நிறைந்திருக்கும். நக்கல் நையாண்டித்தனத்தோடும் குறும்புத்தனத்தோடும் செயல்பட்டு வருவாங்க. நல்ல புத்தி சாதுரியத்தோடு காரியங்களில் செயல்பட்டு வரவும் செய்வாங்க. மனதளவில் ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் போன்ற விஷயங்கள் அதிகரிக்கும். அதே நேரம் மதிப்பு மரியாதை, கௌரவம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருவாங்க. சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய திறன் என்பது உருவாகும். ஆனால் அதே நேரம் மற்றவங்களுடைய மரியாதைகளும் அதிகம் எதிர்பார்க்கக்கூடிய நிலை என்பது உருவாகும். Give respect and take respect அப்படின்னு சொல்கிற மாதிரி சில விஷயங்கள் சூழ்நிலைகளை பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள் சந்தர்ப்பங்களை கும்பராசிக்காரங்க கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பேச்சுவார்த்தைகளை கவனமாக இருங்க. என்னதான் சுறுசுறுப்போடும் கலகலப்போடும் இருந்தாலும் கூட மற்றவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கவே செய்யும். யதார்த்தமாக நீங்கள் பேசக்கூடிய விஷயங்களை கூட மற்றவங்க தேவையில்லாமல் திரித்து விட்டு அதில் குற்றம் குறைகளை கண்டுபிடிச்சி தேவையில்லாத சங்கடங்களை கொண்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் கும்பராசிக்காரங்க கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. மற்றபடி தனிப்பட்ட முறையில் இந்த மாதம் கும்பராசிக்காரங்க எல்லா விஷயங்களுமே சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கும்பராசிக்காரங்களுக்கு குடும்ப விஷயங்கள் காரியங்களை கலகலப்பு தன்மை அதிகரிக்கும். குடும்பத்துக்குள்ள ஒரு சுமூகமான சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்க முடியும். குடும்பத்தோடு சேர்ந்து வெளி இடங்களுக்கு போய் வரக்கூடிய அமைப்புகள், விருந்து விழாக்கள் போன்ற விஷயங்களை பங்கெடுக்கக்கூடிய அமைப்புகள், உற்றார் உறவினர்கள் நண்பர்களோடு சேர்ந்து பழகக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த மாதம் முழுமையாக எதிர்பார்க்கலாம். ஒரு கலகலப்பான சூழ்நிலைகளுக்குள்ளே தங்களை இணைத்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் முழுமையாக இருக்கும். இப்பேற்பட்ட சூழ்நிலையுமே தங்களுடைய சந்தோஷத்தோடு மகிழ்வோடு வெளிக்காட்டணும் அப்படிங்கிறதுல கும்பராசிக்காரங்க இந்த மாதம் தீவிரத்தன்மையோடு இருந்து வருவாங்க. அது சார்ந்த விஷயங்கள் காரியங்களில் அவங்க முழுமையாக ஈடுபட்டு வருவாங்க. அதே போல் இந்த பொழுதுபோக்கு விஷயங்கள், என்டர்டெயின்மெண்ட், மீடியா, விளையாட்டுக்கள் சார்ந்த விஷயங்களை கூட கும்பராசிக்காரங்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கவே செய்வாங்க. தொழில் வேலை உத்தியோகமாக கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு கலவையான அமைப்புகள்னு சொல்லலாம். என்னதான் மனதுக்கு பிடித்த விஷயங்கள் காரியங்கள் ஈடுபட்டாலும் விஷயங்கள் காரியங்களை கொஞ்சம் தொய்வு நிலைகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஆகையினால கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சிக்கிறது, எதுலையும் அவசரப்படாதீங்க, அகலக்கால் வைக்காதீங்க. ஏன்னா சமகாலமாகவே கும்பராசிக்காரங்களுக்கு மனசளவில் ஒரு எரிச்சலான உணர்வுகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். மனசுக்குள்ளே அதை போட்டு அடக்கிக்கிட்டே இருப்பாங்க. தேவையில்லாமல் ஏன் சங்கடத்தை ஏற்படுத்தணும், அமைதியாகவே இருப்போம்னு உள்ளுக்குள்ளே எல்லாத்தையும் போட்டு மறைத்து கொண்டு ஒரு எரிச்சலான உணர்வோடையே இருந்து வந்திருப்பாங்க. இந்த மாதம் அந்த மாதிரியான நிலைகள் வந்து விடுபட்டு வெளியில் வருவாங்க. இருந்தாலும் காரிய ரீதியான சின்ன சின்ன தடை தாமதங்கள் இருக்கிறதுனால உங்களுடைய தொழில் வேலை உத்தியோகமாகவும் சரி, உங்களுடைய காரியங்கள் ரீதியான விஷயங்களையும் சரி, கும்பராசிக்காரங்க கொஞ்சம் நிதானத்தோடு கடைபிடிக்கிறது நல்லது. பதறிய காரியம் சித்திரி போகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதிலும் அவசரப்படாமல் இருப்பது கும்பராசிக்காரங்களுக்கு நன்மையை கொடுக்கும். மற்றபடி அவங்களுக்கு பிடித்த விஷயங்கள் காரியங்கள் ஈடுபடுவாங்க. அவங்க நீண்ட நாட்களாக செய்ய நினைத்து கொண்டிருந்த விஷயங்கள் காரியங்கள் ஈடுபடுவாங்க. சில புதிய விஷயங்கள் காரியங்களில் கூட அவங்க ஈடுபட்டு வருவாங்க. தொழில் வேலை உத்தியோகமாக சில புதிய இம்ப்ளிமெண்டேஷனை உருவாக்குவதற்கான வ நேர காலங்கள் கூட சாதகமாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் கூட கிடைக்கப்பெற்று வரலாம். அதே போல் தொழில் வேலை உத்தியோகமாக சில அப்கிரேடேஷன் போன்ற விஷயங்கள் கூட இந்த மாதம் கிடைக்கப்பெற்று வருவீங்க. குறிப்பாக கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மீடியா, டெக்னிக்கல், தொழில்நுட்பம், ஃபேஷன், பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள் இந்த மாதிரியான துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கும். குறிப்பாக உங்களுடைய சாமர்த்தியமான திறமைகளை வெளிக்காட்டுவதற்கான வாய்ப்புகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. சும்மாவே இருக்கணும்னு நினைக்கிறவங்களை கூட சுறுசுறுப்பாக ஏதாவது ஒரு வகையில் வேலை செய்ய வைக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்புகள் அமைஞ்சிருக்கிறதுனால கும்பராசிக்காரங்களுக்கு தங்களுடைய செயல்திறனை ஒரு சாமர்த்தியமான முறையில் வெளிக்காட்டி மற்றவங்களுடைய பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதிலும் குறிப்பாக இந்த மாதிரியான செக்டார்ஸில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சிறப்பாகவே இருக்குது. குறிப்பாக பேச்சாலேயே அனைவரையும் கவரக்கூடிய அமைப்புகள் கும்பராசிக்காரங்களுக்கு இருக்குது. ஸோ எல்லா விஷயங்களுமே ஈஸியாக சமாளிக்கக்கூடிய தன்மையும் பெற்று வருவீங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சில சாதகமான அமைப்புகள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதியில் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு மறைமுக ஆதாய அமைப்பு அப்படிங்கிறது செயல்படுது. அது இது ஒரு வகையான விபரீத யோகா அமைப்புகளை ஏற்படுத்தும். ஒரு சில சங்கடங்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது அவ்வப்போது இருக்கத்தான் செய்யும். கும்பராசிக்காரங்களுக்குள்ளேயே மனசுகளவுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கொஞ்சம் பதற்றத்தோடும் பயத்தோடும் காணப்படுவாங்க. நான் செய்கிறது சரியா தவறா அப்படிங்கிற ஒரு குழப்ப நிலைகள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்து போகும். இருந்தாலும் முடிவுகள் அவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சங்கடம் இருந்தாலும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் இருக்குது. ஸோ அதனால் மாதத்தின் பிற்பகுதியில் ஒரு விபரீத யோகா அமைப்புகளில் சில சாதகமான அமைப்புகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. மனசில் தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் செயல்பட்டு வருவது உங்களுக்கு அனைத்து வகையிலும் சாதகமான அமைப்புகளை கொடுக்கும். அதுக்காக ரொம்பவும் அதிகமாக எந்த ஒரு விஷயத்துலையும் ஈடுபட்டுறாதீங்க. ஏன்னா அளவுக்கு மீறினா அமிர்தம் நஞ்சு அப்படிங்கிறது மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த விபரீத யோகா அமைப்பு அப்படிங்கிறதே அப்படி தான் செயல்படும். செஞ்சாலும் தப்பு, செயலினாலும் தப்பு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆகையினால் எதை எடுத்தாலும் ஒரு அளவான நிலைகளில் செயல்பட்டு வர்றது நல்லது. தவிர இந்த வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கும். பொருளாதார ரீதியாக இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய நிலைகளை பெற்று வரீங்க. கொடுக்கல் வாங்குற விஷயங்கள் சாதகமாக இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க.
குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சிறப்பாகவே இருக்கும். கணவன் மனைவி உறவுகள் சாதகமான அமைப்புகள் எதிர்பார்க்கலாம். மாதத்தின் முற்பகுதியில் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன சங்கடங்கள், வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது வந்து போயிட்டு இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து அரவணைப்புகளை முழுமையாக கிடைக்கப்பெற்று வருவீங்க. குடும்ப சுமைகள், குடும்ப பொறுப்புகள் சற்று கூடுதலாகலாம். அந்த விஷயங்களை கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன சங்கடங்கள் அப்படிங்கிறத அவ்வப்போது வந்து போகும். இருந்தாலும் பெரிய அளவில் பாதகமான விஷயங்கள் எதுவும் இல்லைங்கிறனால சாதகமான அமைப்புகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் சாதகமான நிலைகளையே இருக்குது. குழந்தைகள் வகையில் சில சுமூகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை கொடுத்து வருவீங்க. குழந்தைகள் மேலே அன்பு பாசம் அப்படிங்கிறத அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்குது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். குறிப்பாக மாணவர்கள் தங்களுடைய செயல்திறனை முழுமையாக வெளிக்காட்டக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. கல்வி சிறப்புகள் அப்படிங்கிறது பல விதங்களும் அவங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பெற்று வருது. அதனால் மாணவர்களுக்கு அனைத்து விதங்களையுமே ஒரு சாதகமான அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். மாணவர்களுடைய தேவைகள் எல்லா வகையிலுமே பூர்த்தடையும். அதே போல் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த சொத்து சுகங்கள், வாகன விஷயங்களை கூட சில எதிர்பாராத யோக அனுகூலங்களை கிடைக்கப்பெற்று வருவீங்க. வீடு, நிலபுலன்கள், வாகனங்கள் வகையில் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் அனைத்துமே ஒரு சாதகமான வகையில் இருந்து வரும். புதிய வீடு வாகனங்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் கூட நிறைய பேருக்கு கிடைக்கப்பெற்று வரும். வீட்டில் ஆடை ஆபரண சேர்க்கைகள், பொன்பொருள் சேர்க்கைகள் போன்ற விஷயங்கள் கூட இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். ஏதோ ஒரு வகையில் பொருள் வரவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் திருப்திகரமான முறையில் இருக்கும். ஓரளவு கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அனைத்து வகையிலுமே ஒரு சாதகமான அமைப்புகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. இருந்தபோதிலும் எந்த ஒரு விஷயங்களும் அகலக்கால் வைக்காமல் இருப்பது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்புகளை கொடுக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.